சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 2வது வசனம். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. ஆமேன். பாருங்க, எப்பொழுது ஒரு பலத்த காற்று அடிக்கிற சத்தம் போல வானத்திலிருந்து ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பெந்தேகோஸ்தே என்னும் ஒரு நாள் வந்தபோது, பெந்தேகோஸ்தே என்னும் ஒரு நாள் வந்தபோது, 1வது வசனத்தில் பாருங்க, அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள். ஆமேன். அப்போ ஒரு மனதுக்கு இருக்கிற ஒரு பவரை தான் இந்த வசனத்தில் நம்ம பார்க்க முடியும். ஒரு மனதுக்கு இருக்கிற வல்லமையை இந்த வசனத்தில் நம்மளால் பார்க்க முடியும். நாம் கூடி ஜெபிக்கிறோம், 2 பேராய் கூடி ஜெபிக்கிறோம், 3 பேராய் கூடி ஜெபிக்கிறோம், குடும்ப ஜெபத்தில் குடும்பமாக இணைகிறோம். ஆனாலும் கூட பாருங்க, அதில் ஒரு மனம் இல்லாதபடிக்கு நாம் கூடி வருவது தேவனுக்கு பிரியமில்லாமல் காணப்படுகிறது. அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் எப்படி கூடி வந்திருந்தாங்களாம்? ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே கூடி வந்திருந்தாங்களாம். அப்போ நாம் இணைந்து ஜெபிக்கும் போது கூட்டு ஜெபம் மிகவும் நல்லது. குடும்ப ஜெபம் ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக பண்ணணும். ஆனால் குடும்ப ஜெபம் பண்ணுகிற குடும்பங்களுக்குள்ளாக ஒரு மனது காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அடுத்ததாக, நீங்கள் யார் கூடயாவது கூடி ஜெபிக்கிறீங்கன்னா 2 பேர் ஒருமனப்பட்டாலே நான் அந்த இடத்துல வந்துடுவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ 2 பேராக, 3 பேராக, இல்லை பல பேராக கூடி ஜெபிக்கிற ஜெபமாக இருந்தால் கூட அதில் ஒருத்தரை பற்றி ஒருவருக்கு கசப்பு, ஒருத்தரை பற்றி ஒருத்தருக்கு சமாதானம் இல்லாத அந்த ஒரு காரியங்கள் உங்களுக்குள்ளாகவே காணப்படுமானால், ஆவியானவர் இப்போ இந்த நாளில் அந்த வீட்டுக்குள்ளே இறங்கி வந்தது போல நீங்கள் இருக்கிற ஸ்தலங்களுக்குள்ளே இறங்கி வர முடியாது. அப்படியாய் ஆவியானவர் இறங்கி வருவதற்கு அது தடையை உண்டு பண்ணுகிறது. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் யாரு கூட கூடி ஜெபித்தாலும் ஒரு மனதோடு ஜெபிக்க வேண்டும். ஒரு மனது உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மனது உண்டாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ குடும்பத்துக்குள்ள ஒரு மனது இல்லாமல் இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நாள் ஒன்று வரும், பெந்தேகோஸ்தே நாள் என்ற ஒன்று உன் குடும்பத்திற்கு உண்டு, உன் வீட்டிற்கு உண்டு. அந்த நாள் வரும்போது கர்த்தரே உங்களை ஆசீர்வதித்து என்ன செய்ய போகிறார்? ஒருமனப்பட்டு அந்த ஓரிடத்திலே உங்களை கூடி வர பண்ண போகிறார். இந்த அற்புதத்தை உங்க வீட்டில், உங்க குடும்பத்துல தேவன் என்ன செய்வார்? செய்ய போகிறார். அதுக்கு நீங்க விரும்புறதெல்லாம் என்ன தெரியுமா விரும்பணும்? ஆண்டவரே, என் குடும்பத்திற்குள்ள ஒரு மனதை கட்டளையிடுவீராக.
ஒரு சமாதானத்தை கட்டளையிடுங்க. நாங்கள் கூடி செபிக்கும்போது நாங்கள் ஒரு மனதாய் கூடி வர வேண்டும். சஞ்சலத்தோடு கூட, கசப்போடு கூட, வெறுப்போடு கூட, வைராக்கியத்தோடு கூட, வேதனைகளோடு கூட, சமாதானம் இல்லாமல் பல காரியங்களை இருதயத்தில் வைத்து கொண்டு நாங்கள் என்ன செய்யக்கூடாது, உம்முடைய சமூகத்தில் உமக்கு முன்பாக ஒரு மனம் இல்லாமல் நாங்கள் வந்து உட்காரக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்கள் செபிக்கும்போது கர்த்தர் என்ன செய்வார்னா, ஒரு நாளை குறித்து வைத்திருக்கிறார். அந்த நாளில் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். என்ன செய்வார்? உங்கள் வீட்டுக்குள்ள நீங்கள் குடும்பமாய் ஒரு மனதோடு ஓரிடத்திலே கூடி வர பண்ணுவார். அதுதான் கர்த்தர் உங்கள் குடும்பத்திற்கென்று உங்களுக்கென்று குறித்த பெந்தெகோஸ்தே நாளாய் இருக்கும். அந்த நாளில் கர்த்தர் என்ன செய்வார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் அந்த பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல வந்து நிரப்பிற்று. பரிசுத்த ஆவியானவர் அப்பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்க உங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியினால் நிரப்புவார். நீங்கள் குடும்பமாய் எழும்பி தேவனுக்காக பிரகாசிப்பீர்கள். பாருங்களேன், கூடியிருந்த 120 பேர் மேலேயும் ஆண்டவர் என்ன செய்தாராம் தெரியுமா? வந்து பலமாய் இறங்கினார். பலமாய் இறங்கியதனுடைய விளைவை பாருங்களேன். ஆண்டவர் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல அந்த நாளில் கூடி வந்திருந்தப்ப கர்த்தர் செய்த அற்புதத்தை பாருங்க. 3வது வசனத்தை மேலே பாருங்க. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. இதுதான் ஆசீர்வாதம். ஒருவர் மேல மட்டும் இல்லை, ஒவ்வொருவர் மேலும் வந்து அமரும். அப்போ உங்களை கர்த்தர் நிச்சயமாக குடும்பமாய் ஒருமனமாய் ஒரு இடத்துல கூடி வர பண்ணுவார். உங்க வீட்டுக்குள்ள கூடி வர பண்ணுவார். அந்த வீட்டுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் அப்பொழுது உங்களை வந்து நிரப்புவார். நிரப்பும் போது ஒவ்வொருவர் மேலும் இப்படிப்பட்ட அக்கினிமயமான நாவுகள் வந்து அமர கிருபை செய்வார். ஆமேன். அப்படி நிரப்பப்பட்டதனுடைய விளைவு தான் என்னன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர்களுக்குள்ளாக இருந்து மாபெரும் ஊழியம் புறப்பட்டு வெளியே வந்தது. அவர்கள் அப்போஸ்தலர்களாக புறப்பட்டு ஒவ்வொரு இடமாக சென்று இயேசுவை பற்றி அறிவித்தார்கள். தேவனுடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்பட்டது. அப்படியாய் உங்கள் குடும்பத்துல தேவன் செய்ய விரும்புகிறார். நீங்க யார் கூடலாம் சேர்ந்து செபிக்கிறீங்களோ, ஒருமனப்பட்டு நீங்க கூடி வருவதற்கு மாத்திரம் பிரயாசப்படுங்க, விரும்புங்க. ஒரு மனம் இல்லாத இடங்கள்ல தேவனிடத்துல அதை கேட்டு ஜெபியுங்க. உங்க ஜெபத்திற்கு வல்லமை உண்டு. உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் குடும்பத்துல நீங்க கூடி வருகிற இடங்கள்ல கூடி வருகிற நபர்களிடத்துல தேவன் ஒரு மனதை உண்டு பண்ணுவார். உங்க வீட்டுக்குள்ள ஒரு மனதை உண்டு பண்ணுவார். ஒரு இடத்துல நீங்கள் கூடி வரும்போது ஒவ்வொருவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் வந்து அமருவார். நீங்கள் இணைந்து அப்போஸ்தலர்களைப் போல குடும்பமாய் தேவனுக்காக எழும்பி தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாக எழும்புவீர்கள் என்று தேவன் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த வாக்கை நீங்க விசுவாசிங்க. விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் விசுவாசித்த விசுவாசத்தை கனப்படுத்துவார். ஒவ்வொருவர் மேலும் வந்து அமருவார். பெரிய காரியங்களை தேவனுக்காய் நீங்கள் செய்ய போகிறீர்கள், குடும்பமாய் செய்ய போகிறீர்கள். ஒருமனப்பட்டு கூடி வருவதற்கு இனிமேல் ஒவ்வொரு நாளும் கூட்டு ஜெபத்தில் பிரயாசப்படுங்க. தேவனிடத்தில் செபிங்க. தேவன் அற்புதங்களை உங்கள் வீட்டில் செய்வார், உங்கள் குடும்பத்தில் செய்வார். நீங்கள் ஒருமனப்பட்டு யார் யார் கூடலாம் செபிக்கிறீங்களோ அவங்க மத்தியிலெல்லாம் தேவன் வந்து இறங்குவார். பரிசுத்த ஆவி அவர் பலத்த அற்புதங்களை உங்கள் நடுவில் செய்ய ஆரம்பிப்பார். ஆமேன். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, ஒருமனப்பட்டு ஆண்டவரை இசப்பா கூடுகிற ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் தேவன் ஆண்டவரே பலத்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை ஊற்றுவீராக. குடும்பம் குடும்பமாய் பிள்ளைகள் எழும்பத்தக்கதாக தேவன் கிரியை செய்வீராக. ரட்சிக்கப்படாத குடும்பங்கள் உமக்கு முன்பாக ரட்சிக்கப்பட்ட அவர்களுடைய முழங்கால்கள் உமக்கு முன்பாக முடங்குவதாக. குடும்பங்களுக்குள்ள ஒரு மனம் உண்டாவதாக. ஒருமனப்பட்டு ஐக்கியப்பட்டு உம்முடைய சமூகத்தில் அவர்கள் கூடி வர பரிசுத்த ஆவி அவர்கள் மீது பலமாய் இறங்க அவர்கள் குடும்பமாய் எழும்பி உம்முடைய ராஜ்யத்தை கட்ட தேவன் கிருபை செய்வீராக. அப்படியாய் உம்முடைய பிள்ளைகள் ஒருமனப்பட்டு யார் யார் கூடலாம் செபிக்கிறாங்களோ அந்த கூட்டு ஜெபங்கள் ஒவ்வொன்றையும் தேவன் ஆசீர்வதித்து பலமாய் இறங்கி அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடப்பிப்பீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.